எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் உங்கள் வேலையை Quick'காக செய்து முடிப்பவரா, அதாவது சீக்கிரம் செய்து முடிப்பவரா? சில பேரை பாருங்களேன், பத்து நாளில் முடிக்க வேண்டிய வேலையை இருபது நாள் இல்லை ஒரு மாதம் எடுத்து முடிக்கிறாங்க. சில பேர் அந்த கன் டைமுக்கு முடிக்கிறாங்க. சில பேர் வெல் இன் அட்வான்ஸ் ரொம்ப சீக்கிரம் முடிக்கிறாங்க. இது ஒவ்வொருத்தருடைய வேலை செய்யக்கூடிய டெக்னிக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஓகேவா? நான் ஒரு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ப்ராஜெக்ட் மேனேஜராக அப்படிலாம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அன்னைக்கு அங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நம்புகிறேன் நான். என்னுடைய பாஸ் வந்து ஒரு ஜெர்மன், ஓகேவா? அப்போ நானும் அவரும் ஒரு வாட்டி பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு டாஸ்க்கை நீங்கள் எப்போ முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம்னா, இந்த மாத கடைசியில் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி முடிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் கேட்குறாரு, நீ அப்படின்னா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் என்ன சொன்னேன், பிப்ரவரி ஒன்றாம் தேதி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதுதான் அதுக்கு அர்த்தம் அப்படின்னு. இதை தான் நீங்கள் மீன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், எங்கள் ஊரில் நீங்கள் ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் நான் எனக்கு யூஸ் பண்ணலாம், அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்படின்னா நீங்கள் ஜனவரி முப்பதாம் தேதி முடிச்சிருவீங்க, எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருவீங்க, தேர்ட்டி ஃபஸ்ட் நான் யூஸ் பண்ணலான்னு அர்த்தம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி எடுத்திருக்கீங்கன்னா, ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டுனா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. இந்த புரிதலில் இருக்க குழப்பம்தான் பயங்கர கன்ஃபியூஷன் கொண்டு வருது. இப்போ நீங்கள் என்ன நான் புரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு. நம்ம எப்படி பழகியிருக்கோம், ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் டெட்லைனா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுதான் நான் புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போதான் புரியுது, வெளிநாட்டுக்காரங்க ஒரு டெட்லைனை அவங்க புரிஞ்சுக்கிற விதமும் நம்ம டெட்லைனுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கமும் வேற வேறையா இருக்கு. இப்போ அவங்க சொல்ற மாதிரி ஒர்க் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க வந்து இப்போ எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள், இப்போ சிபிஎஸ்சி எக்ஸாம் இப்போ சீக்கிரம் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக சிபிஎஸ்சியில் டென்த் எக்ஸாம் ரொம்ப சீக்கிரம் ஆரம்பிக்குது, ரெண்டு மூணு நாள் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் டுவெல்த் அவங்களது ஆரம்பிக்குது. மார்ச்சில் மெட்ரிகுலேஷனுடைய இது எக்ஸாம் ஆரம்பிக்குது டுவெல்த்துக்கு. அது மார்ச் தேர்ட் என் பசங்களுக்கெல்லாம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேணுங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது சப்ஜெக்ட் வருவோம்.
ஒரு குழந்தைக்கு வந்து பத்து நாளில் எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பத்து சாப்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எது ஈஸியாக கால்குலேட் பண்ணுவோம்? ஒரு நாளுக்கு ஒரு சாப்டர் அப்படின்னு பிளான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எக்ஸாமுக்கு படிச்சிடலாம். இப்போது நம்ம புரிதல் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஒரு நாளில் ஒரு சாப்டர் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன முடிவு பண்ணோம்னா, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். இதான் நம்மளுடைய மென்டாலிட்டி. ஆனால் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். காலையில் அஞ்சு மணிக்கு படிக்க ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாப்டர் தானே படிக்கணும். இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, நிறைய வாட்டி படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் பண்ணுறது ரிவிஷன் தான் பப்ளிக் எக்ஸாமுக்காக. ஒருவேளை அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு நீங்கள் ஏழு மணிக்கே முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு சா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த நாள் தான் அந்த வேலையை நீங்கள் முடிச்சிட்டிங்க. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்க முடியும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சாப்டர் படிக்கணும், ஒரு நாள் படிக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த சாப்டரில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பேசுவாங்க, நாற்பது பேஜ் இருக்குன்னு வச்சுக்கோமே. நம்ம என்ன பண்ணுவோம், காலம்புற பத்து பேஜ், மதியானம் ஒரு பத்து பேஜ், சாயந்தரம் ஒரு பத்து பேஜ், நைட்டு ஒரு பத்து பேஜ், இப்படி படிக்கலாம்னு சொல்லி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி இழுத்துன்னு போவோம். அப்போது நைட்டு வந்து ஒரு டிஃபன் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் தோன்றது என்ன தெரியுமா தோணும்? இனி ஒரு நாலு பேஜ் இருக்கே, இனி ஒரு பத்து பேஜ் இருக்கேன்னு தோணும். ஏன்? அந்த நாற்பது பேஜும் கம்ப்ளீட் பண்ணாதனால. அப்போது மனசில் வந்து ஒரு வெற்றிடம் இருந்துக்கினே இருக்கும். அதாவது வேலை முடிக்கல, டாஸ்க் முடிக்கல, டாஸ்க் முடிக்கலன்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதே இது வந்து அஞ்சுலேருந்து ஏழு முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காலங்காத்தாலே அந்த நல்லா படிக்கக்கூடிய ஒரு டெக்னிக் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு மணிக்குள்ளே உங்கள் கணக்குப்படி நீங்கள் பத்து நாளில் படிக்கணும்னு நினச்சிங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு போர்ஷன் முடிச்சிட்டிங்க, ஜாலியாக இருக்கலாம், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு எனக்கு தெரியும் நான் சொல்லி தரேன், நான் வரிசையாக நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களை இது பண்ணிக்கலாம். அப்போது இந்த மென்டாலிட்டியை மாற்றுறது பெட்டர். எந்த மென்டாலிட்டி? நம்ம டெட்லைன்னு சொல்கிறதுக்கு அர்த்தத்துக்குள்ள டெட்லைனை மாற்றிக்கிறது நல்லது. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் எப்படி இருக்கணும்னா, டிசம்பர் முப்பதாம் தேதி முடிச்சு முப்பத்தொன்னாம் தேதி யாருக்கு கொடுக்கணுமோ நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி. படிக்கும்போது இன்னைக்கு ஒரு நாளில் இந்த சாப்டரை படிப்பேன் அப்படின்னு சொல்கிறதோட அர்த்தம் வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பேன்ற மாதிரி எடுத்துக்கக்கூடாது. காலங்காத்தால ஆரம்பிப்பேன், ஆறு ஏழு மணிக்குள்ளே முடிச்சிருவேன் அந்த சப்ஜெக்டே. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருப்பேன். ஏன்னா பாக்கி அடுத்த ஒன்பது நாள் ஒன்பது சாப்டர் படித்தா போதும் இல்லையா? இன்னைக்கு கோட்டா நான் முடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். எப்போ மனசில் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லையோ, படித்தது அப்படி மனசில் நினைவுலும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ மனிதரோட பெரிய வீக்னஸ் என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம். கரெக்டா? அலட்சியம். இப்போ நம்ம பேச இதே எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். பத்து நாளுக்கு பத்து சாப்டர் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏனோ தோணா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரெண்டு பேஜ் படிப்பாங்க, ரெண்டு இது படிப்பாங்க. அன்னைக்கு பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் போர்ஷன் முடிச்சிருக்க மாட்டாங்க. செகண்ட் டே என்னன்னு யோசிப்பாங்கன்னா, ஒம்பது நாள் இருக்குல்ல, பத்து சாப்டர் தானே, அதை அடிச்சு பிடிச்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காமாங்க. ஏதோ ஒன்று ஆரம்பிப்பாங்க.
அப்படியே போய் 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 என்னன்னா கடைசி அஞ்சு நாள் தான் இருக்கும், பத்து சாப்டர் படிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்டர், பகலில் ஒரு சாப்டர், மத்தியானத்துக்கு மேலே ஒரு சாப்டர். இப்படி பண்ணுறவங்க என்ன ஆகும்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு சாப்டர், ஒரு நாளைக்கு அஞ்சு சாப்டர் படிப்பான். உட்காந்து ஊந்து ஊந்து படிப்பான், எதையும் ஃபுல்லாக முடிக்க முடியாது. படப்படப்பு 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 அப்படி தான் இருந்திருக்கும். அப்போ இவங்களுக்கு எல்லா ப்ராப்ளத்துக்கு காரணம் என்ன? அந்த அலட்சியம், சோம்பேறித்தனம், கரெக்டாக? நிறைய டிஸ்ட்ராக்ஷன். இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் மொபைல் ஃபோன் தான், டிவி தான், ஃப்ரெண்ட்ஸ் தான், கரெக்டாக? இப்போ இதெல்லாம் தான் அவங்கள பிரச்சனையில் கொண்டு போய் விடுது. இதுக்கு தான் இந்த ராஜயோகம் மாதிரி ஒரு இது நல்லாயிருக்கும், நாலேஜ் நல்லா. இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து யூடியூப்பில் போட்டுட்டு இருக்கேன் வீடியோ, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எப்படி போயிட்டுருக்கோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் முன்னாடி போயிட்டுருக்கோம். அப்படின்னா என்ன, நான் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்கள் நாளைக்கு காலம்பரம் ஆறு மணிக்கு தான் இந்த வீடியோ பார்க்கணும். அப்படின்னா என்ன, இன்னைக்கு வீடியோ ஆறு மணிக்கு வர மாதிரி நான் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டேன், எனக்கு அந்த டென்ஷன்லாம் கிடையாது. அப்போது ஒருவேளை இன்னைக்கு நான் ரெக்கார்டிங் பண்ணுற டைமில் நான் ரெக்கார்ட் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது நாளைக்கு ஆறு மணிக்குள்ள போடுறதுக்கு. கரெக்டாக? நான் வெல் இன் அட்வான்ஸ் போடுறதுனால எனக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. நாளைக்கு வீடியோ எப்படி போடுவோம் அப்படின்ற டென்ஷன்லாம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் தான் ஐம்பது வேலை முடிஞ்சோன்னே எனக்கு ரெக்கார்டிங் பண்ண, இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஓகேவா? ஏன்னா நம்ம பிளான் பண்ணி பண்ணுறதுனால நமக்கு அந்த சோம்பேறித்தனம் கிடையாது, படுத்து தூங்கிடுறோம்னு கிடையாது. கரெக்டாக? இன்றைக்கி நேரத்தில் இல்லை நம்ம பண்ணுறது, பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதனால நமக்கு இயற்கையாக வந்துச்சு. சரியா? ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் யாரால Quick'காக பண்ண முடியும்னா மனசு தெளிவாக இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும். அதுக்கு இதுக்கெல்லாம் தான் ராஜயோகம் மெடிடேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெடிடேஷன்லாம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, மனசு ரொம்ப காம் ஆகிடும். யாருக்கு மனசு ரொம்ப காம் ஆகுதோ அவங்களால தான் எல்லா விஷயங்களும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட்டும் பண்ண முடியும். இந்த பதற்றத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையையும் உருப்படியாக பண்ண முடியாது. அந்த பதற்றத்தை குறைக்கிறதுக்கு இந்த ராஜயோகா மெடிடேஷன் மாதிரி ஒரு நாலேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல வந்த பாயிண்ட் வந்து டெட்லைன் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம், நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, வெளிநாட்டுக்காரங்களாம் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றது தான். அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கும் போது நமக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்க முடியுதுன்றது எக்ஸ்பிளனேஷனோட புரிய வைக்க முடிஞ்சுது. சரியா? இப்போ படிக்கிற மாணவர்கள், இப்போ நீங்களே உங்களுக்கே வேலை விஷயமா பண்ணும்போது ஏன் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ டெட்லைன் நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அந்த சொன்ன நாளில் வேலை கொடுத்துருக்கணும் முடிச்சு, அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எடுத்துக்கலான்றது கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். நம்ம வந்து சிவராத்திரி வரப்போகுது இல்லையா இந்த பிப்ரவரியில். அப்போது அன்னைக்கு பார்த்து நம்ம வந்து இந்த செவன் டேஸ் கோர்ஸை வந்து யூடியூப் லைவ்ல காலையில் பதினொன்று மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட்.
இதெல்லாம் ஒரு முயற்சி தான், ஓகேவா? அதாவது அன்னு அது வந்து ரெக்கார்டட் வீடியோ, நமக்கு அரை மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பதினாறு நாளுக்கு போகிறோம். அது முடிஞ்சதில் திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து யார்கிட்ட வேணால் கேட்கலாம், சொல்லிடலாம், சொல்லலாம். இந்த மாதிரி Premanandhan Narayanan வந்து ஆரம்பிக்கிறாரு, யார் வேணால் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். என்னைக்கு வரீங்களோ அன்னையிலேருந்து கண்டினியூஸாக பண்ணால் திரும்பி அதுலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து சைக்கிள் வர மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஓகேவா? இது ஸ்மூத்தாக போயிடும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல நாளாக ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆரம்பிக்கிறோம், ஓகேவா? ஸோ இது ஒரு தாட்டில் ஓடிட்டு இருக்கு. இனி ஒரு தாட் வந்து இந்த வாணியோட மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று போட்டுட்ருக்கோம், வாணியோட ஜிஸ்ட்னு ஒன்று போடுறோம். இது வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு லைவ்ல வந்து லூப்பில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறோம். இதுவும் எதுவுமே எக்ஸிக்யூட்லாம் பண்ணலை, சிந்தனையில் இருக்குது. இதுவும் நம்ம இப்போ ட்ரையலில் இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். தினசரி பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப் லைவ் வந்துட்டுருக்கேன், சொல்லிட்டுலாம் வரதில்லை, சும்மா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பழைய வீடியோஸ்லாம் ப்ளே பண்ண எல்லாமே யூடியூப் லைவ்ல வரது எல்லாமே பழசு தான் ப்ளே பண்ணுவோம், ஓகேவா? எதுவுமே வந்து லைவாக வந்து பண்ணுற மாதிரி இருக்காது இப்போத்துக்கு. நம்ம அப்படி தான் பிளான் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதாவது ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ் வந்து நம்ம வந்து யூடியூப் லைவ்ல கொடுக்கலாம். டெய்லி ஒரு half an hour into sixteen days. முடிஞ்ச உடனே திருப்பி அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி. ஸோ யாருக்கு வேணால் நீங்கள் சொல்லலாம், பிரேமானந்த நாராயணன் சேனலில் டெய்லி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்னையிலேருந்து கண்டினியூ பண்ணுங்கள், திருப்பி ஃபஸ்ட் வந்து வரும்போது அதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரியா? ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.